தற்பொழுது வரும் படங்களில் ஹீரோவுக்கு எந்த அளவு அதே அளவிற்கு வில்லன்களுக்கும் முக்கியத்துவம் இருந்து வருகிறது. இப்படி படம் இருந்தால் மட்டுமே அந்த படம் மக்களிடம் ஒரு ஹைப்பை ஏற்படுத்துகிறது. அத்தனை வில்லன்கள் நடித்தாலும் சில நடிகர்கள் நெகட்டிவ் கேரக்டர் நடித்தால் அவர்களுக்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்து விடுகிறது. இந்த லிஸ்டில் தற்பொழுது இடம்பெற்றிருப்பவர் sj surya. இவருடைய நடிப்புக்காகவே படத்தை பார்க்க வேண்டும் என்று மக்கள் தியேட்டர்களில் போய் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். அத்துடன் இவருடைய நடிப்பும் ஒரு வித்தியாசமான வில்லத்தனத்தை காட்டும் அளவிற்கு இவரிடம் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த வகையில maanaadu, Mersal, mark antony போன்ற பல படங்கள் உதாரணத்திற்கு சொல்லலாம். அதனாலேயே இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிந்து கொண்டே வருகிறது. அப்படி sj சூர்யாவிற்கு வரிசை கட்டி இருக்கும் படங்கள் என்னவென்றால், விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் எல் ஐ சி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் sj surya commit ஆகியிருக்கிறார். இதனை அடுத்து சங்கர் இயக்கத்தில் கமல் நடிப்பில் உருவாகியுள்ள இந்தியன் டூ படத்திலும் sj surya மிரட்டலான நடிப்பை கொடுத்திருக்கிறார். அடுத்தபடியாக தனுஷ் அவருடைய ஐம்பதாவது படத்தை இயக்கி நடிக்கும் ரயான் படத்திலும் தனுஷுடன் மோதுவதற்கு sj surya commit ஆகியிருக்கிறார். அடுத்ததாக தெலுங்கு படமான சரிபோதா சனிவாரம் என்கிற படத்திலும் கமிட் ஆகி இருக்கிறார். இந்த படத்தை விவேக் அத்தேரியா இயக்குகிறார்.